YouTubeல ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. நல்ல கீவேர்டுக்கான அப்டேட்டு. ஸோ மற்றவங்க சேனலில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலியமாக, நல்ல கீவேர்டு கொடுக்கறது மூலியமாக நீங்கள் உங்களுடைய வியூஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான அப்டேட்டு. ஓகே, என்ன அப்டேட் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் Reading Of History அப்படிங்கிறது. இந்த சேனலில் உங்களால் ஒரு புக்கு படிக்க முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இதில் நிறைய புக்ஸ் பாட்காஸ்ட் போட்டிருக்காங்க. அதாவது புக்ஸை பற்றி அதில் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நீட்டாக நல்ல ஆடியோவாக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய ஹிஸ்ட்ரி, பயோகிராஃபி இந்த மாதிரி பாட்காஸ்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான சேனல். ஓகே, இப்போ YouTubeல என்ன நியூவான அப்டேட் வந்திருக்குன்னா, நீங்கள் யாருக்காவது ஒரு விஷயத்தை கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு சேனலில் போய் அதில் லென்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணையில் ஒரு பர்டிகுலராக அது ஒரு நல்ல கீவேர்டாக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பக்கத்தில் அந்த கீவேர்டு ப்ளூ கலரில் ஷோ ஆகி பக்கத்தில் லென்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க கமெண்டில் அப்படின்னா, அந்த கீவேர்டு சம்மந்தப்பட்ட அத்தனை வீடியோக்களும் ரீசெண்டாக அப்லோடு பண்ணதாக இருக்கட்டும், நல்ல பாப்புலர் வீடியோஸாக இருக்கட்டும், அது அத்தனையுமே ஷோ ஆகுது. ஒரு சூப்பரான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ சாதாரணமாக நான் ஒரு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸை பற்றி வீடியோ போட்டிருக்கேன் தமிழில் அப்படின்னா, யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, அந்த சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் பர்டிகுலராக லென்ஸ் ஆப்ஷனாக ஷோ ஆகும் ப்ளூ கலரில். அதை யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் கிளிக் பண்ணாங்க அப்படின்னா, அந்த ஃபுல்லாக சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தமிழில் என்ன வீடியோ போட்டிருக்காங்களோ அது எல்லா வீடியோவுமே லிஸ்ட் அவுட் ஆகும். அவங்க அதற்கான தேவைப்பட்ட விஷயங்களை பார்த்துக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் பேக் டு பேக் நிறைய அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் இல்லை உங்கள் சேனலில் நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படியெல்லாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, இல்லை உங்கள் சேனலுக்கு ஃபுல் செட்டிங்ஸ் கஸ்டமைசேஷன் பண்ணணும், உங்கள் சேனலோட நீங்கள் வந்து நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 80 56 11 80 43ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சொல்கிறேன். இந்த அப்டேட் உங்களுக்கு வந்துருச்சா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். YouTube பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.